அன்பான கடகராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு மேஷ ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வருகிறார். அது உங்கள் ராசியிலிருந்து பதினோராம் வீடு, அது லாபஸ்தானம், லாபம், இன்கம், வருமானம். அதனால் இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் இருக்கும். பல வகைகளில் வருமானம் கிடைக்கும். வேலை மூலமாகவும் வியாபாரம் மூலமாகவும் மற்ற மற்ற வகைகளிலும் வருமானம் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற கடன் பாக்கிகள் எல்லாம் வந்து சேரும். ஒரு சில பேருக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலமாக பணம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. லாட்டரி, ஃபோர் டி பிக்ஸு போன்றவைகள் மூலமாகவும் வருமானம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வருமானம் நன்றாக இருக்கிறதால் இந்த காலகட்டத்தில் தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்க முடியும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்கள் எல்லாம், நகை போன்றவைகளெல்லாம் வாங்க முடியும். புதிய முயற்சிகள் எல்லாம் நன்றாக இருக்கும். இப்போதைக்கு ஏதாவது புதிதாக வியாபாரம் ஆரம்பிப்பதாக இருந்தாலோ அல்லது வேலை மாற்றுவது, இடம் மாற்றுவது இவைகளும் நன்றாக இருக்கும். வேலை வேலை இடத்தில் கூட வேலை செய்பவர்களோடெல்லாம் நிம்மதி இருக்கும். சில பேருக்கு ப்ரொமோஷன், சம்பள உயர்வுகள் அதுகளுக்கெல்லாம் வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த குருவானது மூன்று, ஐந்து, ஏழு ஆகிய வீடுகளை பார்ப்பார். மூன்றாம் வீடு என்பது இளைய சகோதரம், உடன் பிறந்தவர்களே தம்பி, தங்கை போன்றவர்கள், அவர்கள் மூலமாக சௌகரியம் கிடைக்கும். அது வந்து வெற்றி ஸ்தானம். எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களும் நல்ல விதமாக நடந்தேறும். ஐந்தாம் வீடு புத்திரஸ்தானம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்டது. பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், உத்தியோகம், நடவடிக்கை, பழக்க வழக்கங்கள்லாம் நன்றாக இருக்கும். பெரிய வளர்ந்த பிள்ளைகள் மூலமாக பெற்றோருக்கு உதவி ஒத்தாசைகள் எல்லாம் நல்ல விதமாக கிடைக்கும். ஏழாம் வீடு என்பது திருமணம் சம்பந்தப்பட்ட இடம். திருமணம் தடங்கலாகி இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்றபடி கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்கள்லாம் நன்றாக இருக்கும். மனைவி மூலமாகவும் மனைவியுடைய உறவினர்கள் மூலமாகவும் பொதுவாக உறவினர்கள், நண்பர்கள் மூலமாகவும் மிகப்பெரிய சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கும். தொழில் கூட்டாளிகள், பிஸ்னஸ் பார்ட்னர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வே கூட ஊடன் கூட வேலை செய்பவர்கள், கோவர்க்கர்ஸ், அவர்கள் மூலமாகவும் நிம்மதி கிடைக்கும். ஆக இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு மிக மிகச் சிறப்பான குரு பெயர்ச்சி. ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஃபோர் டி பிக்ஸ் லாட்ரி போன்றவைகள் மூலமாக வருமானம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது.